வந்த முடியாது.
ஏய், இருடா, நானும் வரேன்டா. ஏய், இருடா.
விழுந்துடாம இருக்கணும். போதும்னு ஒரு இடத்துல நின்றுங்க. இங்க இருந்து கீழே வரைக்கும் போக வேணாம். ஆறாவது இடையில தூக்கிட்டு போயிட்டா கூட எடுக்கவா? ம் எது எது முதல்ல சொல்லுங்க, ஸ்லோவா போற.
எல்லாம் ஏறி செட்டில் ஆயிருங்க.
தள்ளி போ, அங்கிட்டு இடம் இருக்குல்ல.
இங்கிட்ட உட்காந்துக்கிறியா?
பேச போறேன். karantha malai falls இருக்கு.
கரந்த மலை ம் falls இருக்கு, ஒரு கோயில் இருக்கு,
ஆ
அதுல கோயில் இருக்கு, அருவி இருக்கு.
ம்
அருவி இருக்கு. முக்கியமா உனக்கு ரொம்ப பிடிச்சது குரங்கு இருக்கு.
யாரோட பிளான் அது?
எல்லாரும் சேர்ந்து பிளான் பண்ணதான். ஊருக்கு பக்கத்துலயும் இருக்கு.
ஆ
அதனால ரொம்ப நாள் போகணும்னு நினைச்சிட்டு இருந்தோம். இப்பதான் கிளம்பி போயிட்டு இருக்கோம்.
தம்பி எங்கிட்ட உட்கார காலை மேல வச்சுக்கோங்க.
இது வந்து கொட்டாம்பட்டி பாலம்.
இங்கிட்டு தள்ளி உட்காருப்பா நீனு, இங்கிட்டு தள்ளி உட்காருப்பா.
இவன் வரமாட்டான் பாருங்க, இவனும் வரமாட்டான், அவன் வரமாட்டான், இவன் பண்ணுவான், இவன் இங்கேயே உட்காரணும்.
வரணே, இங்கே பாரு, எங்கே போறீங்க?
அம்மா அம்மா என்னமோ கேக்குது, என்னன்னு கேளு. அம்மா என்னமோ கேக்குது பாரு, என்ன கேக்குது
மலைக்கு
எந்த மலைக்கு போறீங்க?
தெரியும்.
தெரியாதா?
நீனு சொன்னா
எடுத்துக்க. என்னப்பா
அப்பா நீ வரணும்.
வரிசையா வரணும்.
ம் குட்டி பாம்பலையா?
மெதுவாயிரு வர்ணிகா.
அம்மா இங்கே பாருங்க.
சரி போ போ போ, நீ போயிட்டே இரு.
ஆ கொடுங்க. ஆ சொல்லுங்க. ஆ ம் ம் சரி. அதனால கவலைப்பட வேண்டியதில்லை. அதில் சும்மா ஒரு பிஸ்கட்டை பின்னாடி அதில் ஒட்டி
தூக்குறீங்களா அவங்கள?
வீடியோவில் தெரியல, நேரில் பார்க்க சூப்பராக இருக்கு.
மேல ஆடு நிக்குது,
எந்த மாதிரி சூப்பரா இருக்கு?
ரெண்டு பாதம் இருக்கு.
என்னைய மாதிரி
அப்பா அப்பா ரெண்டு பாதை அப்பா மேல நிறைய ஆடு நிக்குது.
இப்ப நீ என்ன சொல்லிருக்கணும்? நீங்க என்ன சொல்லணும்? ம்?
ரெண்டு பாதை
அனுப்பு கூட என்ன சொல்லணும்னா, உன்ன மாதிரி சூப்பரா
ஆடு நிற்கிதா?
மணி அடிச்சுக்கிட்டு நிக்குது.
இருக்குன்னு சொல்லிடணும்.
ரெண்டு பாதை போகுது. மணி போட்டுருக்கு பிரச்சனை.
சரியா? சரிங்களா?
எந்த பாதை?
இதில் வந்து ரெண்டு பாதை இருக்குது.
எந்த பாதையில போகணும்?
இந்த பக்கம் ஒரு பாதை போகுது, இந்த பக்கம் ஒரு பாதை போகுது. இது கருப்பண்ணசாமி கோவில், சப்த கன்னிமார்கள் கோயில், கன்னிமார் ஓடை, கன்னிமார் தீர்த்தம்.
அதுல எல்லாம் எழுதி காமிக்கணும்.
ம் சரி, எப்படி கேட்ச் பிடிக்கிறேன்னு மட்டும் பாரு.
சாமி பார், அம்மாவுக்கு நம்ம நாய் கொடுத்த ட்ரைனிங், நான் தான் நாய் கொடுத்தேன், சூப்பரா டெவலப் ஆயிடுச்சு. இப்போ அம்மா அடுத்து
ஏய், என்னப்பா கீழே போட்டா?
அத ஒரு சாப்பாடு தேவை, சாப்பாடு தேவைன்னா அப்படி பிடிக்கணும்.
மேல போட்டா ஜம்ப் பண்ணலாம்.
இல்லைன்னா அடுத்த ஆள் போட்டிக்கு வந்துடும்ல.
எங்க அப்பா எல்லாம் பார்த்தா என் பிள்ளைய நாயுமே எங்க அப்பா வருத்தப்படுவாரு பாவம்.
நினைச்சிருப்பேன், அட பரவாயில்லையா அம்மா உள்ள இவ்வளவு கீழே விட விடாம பிடிச்சிருது.
நீங்க தான் திட்டு வாங்குவீங்க. என் ஒரு லா- ஒழுங்கா உங்க அப்பா ஒழுங்கா போட மாட்டாங்க.
அப்பா வாப்பா வா.
அதே ட்ரைனிங், நம்ம ட்ரைனிங் எப்படி?
இல்ல, அந்த சின்ன பிள்ளைங்களுக்குலாம் அதெல்லாம் ஒரு
ஆ, மெதுவாக நடந்து போ, மெதுவாக நடந்து போ,
கையை பிடிக்கிடுவாங்க.
நடந்து போகிறேன்னு அந்த அவங்கெல்லாம் எப்படி போகிறாங்க?
கையெல்லாம் பிடிக்க.
ம், நீ பாட்டில் போக வேண்டியது.
வாப்பா
இப்போ பாருங்க.
திண்டுக்கல் பக்கத்தில் இருக்க நத்தத்துக்கிட்ட இருக்கோம். நத்தத்துக்கு பக்கத்தில் கரந்த மலைங்கிற ஒரு சின்ன மலை இருக்குது. அங்கே வந்து என்னன்னா அந்த மலை மேலே ஒரு அருவியும் ஐயனார் கோயில் இருக்குது. அந்த ரெண்டையும் பார்த்துட்டு வரப்போகிறோம். இப்போ அங்கே தான் போயிட்டுருக்கோம்.
வா அப்பா வாப்பா அம்மால வந்து
யார் யாருங்க வந்திருக்கீங்க?
நம்ம எல்லா ஃபேமிலி, நம்ம ஃப்ரெண்ட் ஃபேமிலி,
அப்பா கையை விழுப்பானா போறேன்.
நம்ம எப்பயும் போல் நம்ம ஃப்ரெண்ட் ஃபேமிலி சீமராஜா அவங்க ஃபேமிலி அப்படியே எல்லோரும் வந்திருக்காங்க.
இப்போ நடக்கிற பாதையெல்லாம் எப்படி இருக்கு?
பாதை கரடு முட முரடாக இருக்குது. குழந்தைகளெல்லாம் பார்த்து கூப்பிட்டு வரணும். வந்து பார்த்து போ, பார்த்து போ.
மேலே அப்புறம் வேற என்னலாம் இருக்கு?
வேறு என்ன அருவியில் தண்ணி வருதான்னு தெரியல, அங்கே போய் பார்த்தா தான் தெரியும்.
மங்கி இருக்கா?
கோயில் பக்கத்தில் தான் நிறையா குரங்கு இருக்குது அப்படிங்கிறாங்க. சாப்பாடு கொண்டு வர்றவங்க, இந்த பிஸ்கட்லாம் கொண்டு வர்றவங்க பார்த்து கொண்டு வரணும், கையிலேருந்து பிடிக்கிட்டு போயிடும். போகிற பாதையில் மரம் உடஞ்சி விழுந்துருச்சு. அது வழியாக தான் எல்லாருமே போயிட்டுருக்கோம். பாதையிலே விழுந்து கிடக்கு.
உங்களை மாதிரியே பத்து வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆகி, நேற்று கல்யாணம்.
நம்ம போய் சேர்ந்து போவோம்.
நான் நம்ம இருந்து போகும்போது போமா வீடியோ.
நான் நான் கீழே போயிட்டு எப்படி எடுப்பேன்?
ஆ பரவாயில்ல, எங்களை இருக்கலாம்.
நானும் அப்பா வரோம்.
ஆ வீடியோ.
நானும் அப்பா வரோம்.
ஆ
நடக்க முடியல தம்பி, நான் தூக்குறேன்னு சொல்லி நான் அவன் வேணான்றேன், அவன்
பக்கத்துல அவங்க போறாங்க,
ஆ,
நடந்துருவானா.
அவங்க பறக்கிற மாதிரி இருக்கும்.
ஆனா பாதையெல்லாம் சரியில்லாம இருக்கு, அவரே நடந்து போவான்.
அவரே நடந்து போவாராவான். ஓடியாங்க ஓடியாங்க, நீங்கள் தள்ளி ஓரமாக நில்லுங்க, ஓரமாக நில்லுங்க, ஓரமாக நில்லுங்க.
எப்படி விழுகிறேன்னு பாருங்க, சொல்லி காமிக்கிறேன்.
மின்னல் வேகத்தில் சென்று கொண்டிருக்கிறார்.
சாமி, அந்த பிஸ்கட் எடுத்துட்டு மெதுவா வா.
அங்க புகை வர்ற மாதிரி புகை வருது.
போக வருதா? யாரோ சாராயம் காய்ச்சுறாங்க. கொஞ்ச நேரம் குடிச்சு போமா.
என்ன பையன் சொல்லி தெரியும் திட்டிடுவானுங்க.
இதில் ஒரு பாதை வருது,
சும்மா உடம்பு போட்டுருவோம்.
இதில் ஒரு பாதை வருது.
எங்க மங்கிலாம் இருக்குல்ல காணோம்? இல்ல கேப்பேன்.
இந்த ஒண்ணு
இந்தா ஒரு மங்கி இருக்கு பாருங்க.
What what are what are you now?
ஏ வர்ணிகா, என்ன வர்ணிகா பயமே இல்ல.
என்ன கராத்தே இது என்னங்க?
இல்ல
பட்டாம்பூச்சி.
ஐஸா இருக்கு.
இங்க பாருங்க, அதை விட இங்க இங்க பாரு, அதை விட. என்கிட்ட என்கிட்ட
இங்கே தண்ணி நிறைய வர போல, அதான் தடுப்பெல்லாம் போட்டுருக்காங்க.
தெரியலையே, மேல என்ன இருக்கா?
ஆ நாய் இருக்குமா?
ரஜு, ஒவ்வொன்றது ரொம்ப கவனம், வலிக்கும்.
ஏ வலிக்குது, வாங்க வலிக்கு.
ஆஹா, அதுக்குள்ள காலை வச்சிங்கன்னா வலிக்கிறோம், கண்டிப்பாக வலிக்கும்.
நம்ம சின்ன
இங்கே பார்த்தீங்கன்னா இந்த அருவி பக்கத்துலேயே ஒரு ஐயனார் கோயிலும் இருக்குது. இது வெறும் அருவி மட்டும் இல்லை, இந்த வட்டாரத்தை சுற்றி உள்ள கோயில்களுக்கு இது தீர்த்தமாகவும் இருக்குது. நத்தம் மாரியம்மன் கோயில், மேலவளவு கருப்புசாமி கோயில், இந்த கோயில்களுக்கெல்லாம் இங்கேருந்து தான் தீர்த்தம் கொண்டு போவாங்க. நத்தம் மாரியம்மன் கோயில் பக்தர்கள் இங்கே குளித்த அப்புறம்தான் காப்பு கட்டவே போவாங்க.
ஆ எடுத்துருவான். ஆ பேட்டரி நான் கிளம்பிடுறா.
அந்த இடத்துல நின்றுக்க.
அவ அவளைதான் பார்த்து புடிங்க. மா நீ பாத்துடாமா,
வலிக்க போகுது.
பார்த்து பார்த்து அவ மிதிக்கும் போதான் கவனமா மிதிங்க. மா அம்மா, அந்த பசங்க அதுல தொங்குறானுங்க.
அப்படியே நின்றுக்க. சரி, பார்த்து ஒவ்வொருத்தரா போங்க.
ஆமா.
இல்ல இல்ல இல்ல
மண் பத்தச்சு விடுங்க.
அடிய பாக்கணும். இங்க இங்க இங்கெல்லாம் கல்ல வச்சு அடிச்ச மாதிரி.
அப்படி வரையா?
அவன் தொங்குறான். நான் ஒரு பேர் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு.
அந்த அவங்க நின்றாவே சந்தேகமா பாப்பாங்க குடிக்கிட்டுமே.
ஆமாம்,
ஆ, இங்க வந்து பாருங்க, சூப்பரா இருக்கு.
எங்க வந்தாலும் நீ தான் கூட்டிட்டு போற.
இடத்த பாருங்க, நல்லா இருக்கு.
இடம் இங்க எதையுமே குறை சொல்ல முடியல, எல்லாமே சூப்பரா இருக்கும்.
எதிர்பார்க்கல, இந்த மாதிரி எதிர்பார்க்கல.
இடம்லாம் எப்படிங்க இருக்கு?
இடம் செம்மையாக இருக்குது. நல்ல பெரிய அரச மரம் நிழலு, சுற்றி பாறை, பாறையை சுற்றி தண்ணி போகுது.
நல்லா இருக்கு. ம்.
சூப்பர் இடமா இருக்கு.
லவ்வரை கூட்டு வர சரியான இடம்.
அப்பனா எப்படி லவ்வரை கூட்டு வரீங்களா?
நான் போட சும்மா சொன்னேன்.
ஆ, ஏய், பாத்து அப்படியே உட்காருங்க. உங்க நாலு பேரே போட்டு விடுங்க.
இந்த இந்த இதெல்லாம் இந்த பாருங்க, அடிச்சிருக்கான்.
போனை கீழே போட்டுறாதீங்க.
அது வாட்டர் ப்ரூஃப் இல்லையா?
இல்லை இருக்குது.
பத்தாயிரம் போனே வாட்டர் ப்ரூஃப் போட்டு நீ வாட்டர் ப்ரூஃப் இல்லாம இருக்கு.
இங்க அதை விட
எல்லாரும் இங்க ஒரு சேர்ந்து ஒரு போட்டோ எடுத்துருவோமா? யார் எடுக்கிறீங்க?
அம்மா இந்த இருக்கு, எடுத்து வந்துடலாம். வா, வண்டிக்குள்ள இருக்கா?
குச்சி இருக்கா? வரல.
தள்ளுங்க, நான் அந்த போறேன்.
நான் புடிச்சிறீங்களா?
ம்
இந்த இடம்லாம் எப்படி இருக்கு? ஏ குட்டீஸ்,
இந்த போன் முடிச்சுக்கோங்க.
நானும் வரேன், நானும் வரேம்மா.
ஆமா, இப்படிதான் எங்க அண்ணன் சின்ன பிள்ளைங்க பண்ணுவாரு. அவரோட கால் வழியா ஏறி இந்த ஒரு பனை மரத்துல, ஒரு ரெண்டு பனை மரத்துல கால் வச்சிருப்பாரு.
வாங்க.
இந்த பனை மரத்துல இந்த பனை மரத்துல கால் அப்ப வாங்க, இங்க போனா விழுந்துருவேன்.
அம்மா வரட்டும் அவன். இந்த தண்ணி போதா ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு.
நல்லா இருக்கு, ஜாலியா இருக்கு தண்ணி.
நல்லா சில்லுன்னு இருக்குது.
ஆ,
தம்பி இப்படி மாத்தணும் அவன்கிட்ட தான் விட்டு
தண்ணி தண்ணி மாதிரி
நம்ம ட்ரக்கிங்லாம் போனதை விட இது நல்லா இருக்குல்ல.
நல்லா இருக்கு.
உங்க பொண்ணுக்கு இங்கே வீடு கட்டிட்டு இருந்துடலாமா?
ம்.
இங்க பாருங்க.
அங்கிருந்து ஒரு
இதெல்லாம் என்னமோ சேட்டைன்னு சொல்லுவாங்க.
அங்க ஒரு கதை.
ஏ, அந்த பொண்ணுங்களை குளிச்சுட்டு இருக்கா?
இது தாய்மா தாய்மாங்க.
ஏய், ஊஞ்சல் மாதிரி இருக்குமா, நல்லா இருக்கு.
அது என்ன நான் நிப்பாட்ட முடியாம ஆடுது. உண்மையிலே நிப்பாட்ட முடியல. அது இங்க இருந்து கீழே மாதிரி எடுத்து அப்படியே தாங்க மாட்டேன் இல்ல.
பாத்து இல்ல, குச்சி ஏதாவது இருக்கு.
வாங்கிடும்.
அம்மா, இதுல அவனை தொங்க விட்டா தொங்க.
கால் வச்சு உட்கார, இங்க உட்காரவா?
இந்த நல்லா இருக்காது, இங்கதான் நல்லா இருக்கும். இந்த அதுக்கு மேல கூட உட்காரு.
கொஞ்சம் இருட்டா இருக்கு.
இந்த அதுக்கு மேல உட்காந்து காலை தண்ணி. வாங்க போலாமா?
போலாம்
ஆ
பாப்பா.
நானும்
என்ன?
சாயமான பசங்க.
தள்ளி விடாத, நீ பாட்லரு தள்ளி விடாத.
நான் இதுலயே தொங்குறேன்.
என்னப்பா என்னப்பா
குளிக்கலன்னு ஆசையா
ஆசை இருக்காடி?
குளிக்கிட்டே எடுத்தாங்க.
குளிப்போமா?
குளிக்கணும்னு ஆசையா இருக்கு.
இந்த இதில் குளிப்போமா? சரி குளிச்சிருவோம்.
எப்ப பாப்பேன்?
இப்போ குளிப்போம்.
எங்க
சரி அப்படியே என்ன
இங்கே தான் அந்த அருவியில் போய் குளிப்போம்.
தள்ளி இருக்க ஆள் ஒழுங்கா தெரிஞ்சு.
ஏ பாத்து. ஏங்க வரையில ஜாலியாக நடந்து வந்தோம், இப்போ நடக்க முடியல.
ஆமாம்,
உங்களுக்கு எப்படி இருக்கு?
என்னால் நடக்க முடியும், தம்பி நடக்க முடியாது. அதனால தான்
இங்கிட்ட கொஞ்சம் திரும்பி முகத்தை காட்டுங்க. டல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்கன்னு பாப்போம்.
எனக்கு இது ரொம்ப தூரம் இல்லையே.
ஆ தம்பி கூட நடந்து வரேன் பாருங்க.
அந்த பொண்ணுட்ட அந்த பொண்ணுகிட்ட கேளு, அது சொல்லு, அங்க ஐஸ் யாரா கரைச்சு விடுறாங்களா?
ஐஸ கரைச்சிடுறாங்க.
எப்படி இருந்துச்சு வர்றீங்க?
ஐஸ் கட்டி யாரோ போட்டு விடுறாங்களா சொல்லு.
வர்ணிக்கா, அங்க தண்ணி எப்படி இருந்தது?
முடியாது, விழுந்துராம இருக்கணும். போதும்னு ஒரு இடத்துல நின்றுங்க. இந்த கீழே வரைக்கும் போக வேணாம். ஆறாவது இடையில தூக்கிட்டு போயிட்டா கூட வா. ம் எது எது முதல்ல சொல்லுங்க. ஸ்லோவா போற ரேஸா என்ன ரேஸ்?
சரி நானும் வந்துக்கிறேன் இந்த லைன்ல.
ஒன் டூ த்ரீ சொல்றதுக்கு முன்னாடியே ஓடுற. ஒன் டூ த்ரீ சொல்லுங்கப்பா. ஆ, அந்த லைன்ல நிக்கணும்.
என்னக்கா?
சேத்துங்க வா.
என்னக்கா
ஒரு கால் தான் வைக்கணும், ரெண்டு கால் வைக்க கூடாது.
ஓடுறதெல்லாம் வச்சுக்கூடாது.
ஸ்டார்ட்.
ரெடி ஒன்
என்ன டூன்னு சொன்னோன்னு ஓடிட்டீங்க. வருண் தான் கடைசி.
அப்படியே போயிட்டு அப்படியே குளிச்சுட்டு கீழே வரைக்கும் வந்தாச்சு. எல்லாம் உங்களோட ஃபீட்பேக் எதுவும் சொல்லணும்னா சொல்லுங்க, சொல்லாட்டி பரவாயில்ல. டாடா. யாருக்காவது சொல்லணுமா?
நிறைய சொல்லணும்.
நிறைய சொல்லலாம்.
டைம் இல்ல.
இல்ல உன்னைய பத்தி தான் குறை சொல்லணும்.
ஆனா
சொல்ல என்ன எல்லாம் ஸ்டாச்சு மாதிரி நிக்கிறீங்க?
ஒரு ஒரு
ஆனா வந்தா நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போலாம்.
நல்லா இருந்துச்சு பாக்குறதுக்கெல்லாம் நல்லா இருந்துச்சு.
ஆமா, குடும்பத்தோட வந்தீங்க அப்படின்னா வீட்லயே பேசி வச்சுங்க, போ வீட்டுக்கார மாட்டா பிள்ளையெல்லாம் நீ தான் தூக்கணும் அப்படின்னு வந்து. ஏன்னா இங்க வந்து அப்படி யாருமே தூக்குறது இல்ல.
ஏய் ஏன் இந்த தடவைலாம் எல்லாமே நடந்துட்டாங்க, இப்படிலாம் பேசக்கூடாது.
யாருமே தூக்கல, நீங்களே வீடியோல பாப்பீங்க.
இது ரொம்ப தூரம் இல்ல, ரொம்ப ஒரு இருபது நிமிஷம் நடக்கிற தூரம் தான். ஆனா நல்லா முழுசாவே மேல சூரியன் தெரியாத அளவுக்கு நல்லா கவர் ஆயிருக்கு.
நடந்தா
பச்சை பசேன்னு இருந்துச்சு.
பச்சை பசேன்னு இருக்கு.
நல்லா ஜில்லுன்னு அருவியில குளிச்சுட்டு அழகா வரலாம்.
ஆ
நல்லா கூலிங்கா இருக்கு. ஐஸ் ஐஸ் மாதிரி இருக்கு.
ரொம்ப கூலிங்கா இருக்கு.
அந்த தண்ணி வேற ஐஸ் கரைச்சு வேற ஊத்துறாங்களாங்க.
இந்த இந்த பொண்ணை இந்த பொண்ணை பாருங்க, ரசிச்சு சொல்லுது.
எப்படா பாபா
ரொம்ப கூலிங்கா.
மேல யாரோ ஐஸை கரைச்சு கரைச்சு விடுறாங்களா.
ம் ரஜு உனக்கு எப்படி இருந்துச்சு?
எனக்கு அதோட ஜில்லுன்னு சைஸ் தண்ணியோட.
ஐஸ்
உனக்கு எப்படி இருந்துச்சு?
சூப்பரா இருந்துச்சு.
சூப்பர்.
வருண் உனக்கு எப்படி இருந்துச்சு?
வர்றேன், உனக்கு எப்படி இருந்துச்சு?
அவர் ஒரு சிரிப்பு தான் சிரிப்பாரு, அதை நீங்க அடிக்கடி பார்க்க முடியாது, இப்பதான் பார்க்கணும். வருணுக்கு எப்படி இருந்துச்சு?
அவருக்கு பால் டப்பா இல்லைன்ற ஒரு பெரிய
பால்ட்ட பண்ற கவலை அவருக்கு, பசி எடுத்துருச்சு அவருக்கு.
வருத்தம்.
ஓகே, நெக்ஸ்ட் நம்ம எங்கேயாவது பிளான் பண்ணிட்டு இது மாதிரி போயிடலாம். டாடா.
டடா பாய்.